மெய்ப்பட வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். போன காணொளியில் தொல்காப்பியத்தில் எழுத்ததிகாரத்தில் புணரியல்ல நூற்பா எண் நூற்றி நாலுலேருந்து நூற்றி பதினஞ்சு வரைக்கும் பார்த்தோம். இந்த காணொளியில் புணரியல்ல நூற்றி பதினாறாவது நூற்பாவிலிருந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் பார்க்கலாம்.
அது உறுப்பின் அகரம் கெடுதல். அது உறுப்பின் அகரம் கெடுதல் அப்படின்னா அதுங்கிறதுல இடத்துல ஆ து ரெண்டு சொல்ல ரெண்டு எழுத்தாச்சா, அதில் வந்து ஆங்கிற எழுத்து போய் தூ மட்டும்தான் நிற்குங்கிறாங்க. ஆறன் உருபின் அகரக்கிளவி ஈராகும் அகரமுனை கெடுதல் வேண்டும். அகரத்தை ஈராக உடைய சொல் நிலைமொழியாக நிற்கும். அவ்விடத்து அகரத்தை முதலாக உடைய அது என்னும் ஆறாம் வேற்றுமை உருபு வந்து புணரும். அப்புணர்ச்சியில் அது என்பதில் உள்ள அகரம் கெடும். தம குட்டல் அது அப்படின்னு இருக்கா, தம குட்டல் அது, இம்மு குட்டல் ஆ தானே, அதில் ஆங்கிற எழுத்து தம தம குட்டல் அது குட்டல் அப்படின்னு மாறும். அதில் வந்து ஆவை அடிபட்டுரும் தமது. என குட்டல் அது, என குட்டல் அது அப்படிங்கிறதெல்லாம் ஆ போயிடும், எனது அகரம் கெட்டதுங்கிறாங்க. அது அதாவது அதுங்கிறது ஆறாம் வேற்றுமை உறுப்பு, அதில் இருக்கிற ஆங்கிற உறுப்பு கெட்டுச்சுன்னா தூ மட்டும்தான் இருக்குங்கிறாங்க. அதுதான் அகரத்தை ஈராக உடைய சொல் நிலைமொழியாக நிற்குமா. ஈராகனா நம அப்படிங்கிறது மாங்கிறது அகரத்தை ஈராக உடைய சொல், எனங்கிறதும் அகரத்தை ஈராக உடைய சொற்கள். அந்த இடத்த அகரத்தை முதலாக உடைய சொல், அகரம் முதல் அகரம். அதாவது நிலைமொழியிலையும் அகரம் இருக்கணும், வருமொழி முதல்லையும் அகரம் இருக்கும். நிலைமொழி இறுதியில் அகரமும் வருமொழியில் முதலும் அகரம், ரெண்டு அகரம் சேர்ந்தா முதல்ல இருக்கிற அந்த அகரம் வந்து நிலைமொழியில் வருமொழியில் முதல்ல இருக்கிற அகரம் கெட்டு நமது எனதுன்னு மாறிடும். வேற்றுமை உருபுகள் பெயரோடு நிற்கும் முறை. எப்பவுமே வேற்றுமை வந்து பெயரோடு தான் இணையும்னு பார்த்துருக்கோம். வேற்றுமை வழிய பெயர் புணர்நிலையே, வேற்றுமை வழிய பெயர் புணர்நிலையே. பெயர் சொற்களில் பின்னா பின்னாக வேற்றுமை உறுப்புகள் வந்து புணரும். இப்போ க இப்போ கண்ணகினா கண்ணகியை அப்படின்னு அந்த பெயருக்கு பின்னாடி தான் வந்து உறுப்பு புணரும். இப்போ அவனை அப்படின்னு இருக்கா, அவன் கூட்டல் ஐ அப்படின்னு இருக்கு. அவன்கிறது பெயர் சொல், ஐயுங்கிறதான் வேற்றுமை உறுப்பு. சாத்தனை அப்படின்னா சாத்தன் அப்படி, சாத்தான் அப்படி, சாத்தா சாத்தானை அப்படின்னா சாத்தான் அப்படிங்கிறது பேர், ஐயுங்கிறது வேற்றுமை உறுப்பு. பெயர் சொற்களின் வகைகள் மொத்தம் ரெண்டு. பெயர் சொற்களோட வகை எத்தனை? ரெண்டு. என்னென்னா உயர்திணை பெயரே அஃறிணை பெயர் என்று ஆயிரண்டு என்ப பெயர் நிலை சுட்டி. பெயர் பெயர் பெயர்களின் வகை வந்து ரெண்டு. அதாவது உயர்திணை பெயர், அஃறிணை பெயர். அது அரசனுங்கிறது உயர்திணை பெயர், மாடுங்கிறது அஃறிணை பெயர். அதை பெயர் நிலை சுட்டே அப்படின்ட்டாங்க. புணர்ச்சியில் சாரிகைக்குரிய இடம். புணர்ச்சியில் சாரிகைக்குரிய இடம் அப்படின்னா புணர்ச்சி அவற்று வழி மருங்கின் சாரியை வருமே. அவற்று வழின்னு என்னது? அந்த பெயர் வழி, பெ பெயர் சொற்கள் உயர்திணை பெயர் அஃறிணை பெயர்னு சொல்கிறோமல்ல, அதன் வழி தான் சாரியை பெறும். அதுக்கு தான் அவற்று வழி மருங்கின் சாரியே பெறுமே அப்படிங்கிறாங்க. அதாவது அவற்று வழினா முதல்ல பெயர் வரணும், ரெண்டாவது வேற்றுமை வரணும், வேற்றுமை உருபு வரணும், இடையில வந்து என்ன வரும்னா சாரியே வரணும். ஃபஸ்ட்டு பெயர் வரும், அப்புறம் வந்து வேற்றுமை உருபுக்கு உருபு, அதுக்கப்புறம் இடையில சாரியே வருங்கிறாங்க. அப்போ வந்து அரசின் அரசியின் அழகு அப்படின்னு இருக்கா. அரசியோட அழகு அப்படின்னா அரசிங்கிறது உயர்திணை பெயர். இந்த ஆ இரண்டு என்ப அப்படிங்கிற மாதிரி அவற்று வழிங்கிறனால உயர்திணை பெயர் அரசியின் அழகு, அரசியா இன்னு கூட்டு இன்னு வந்து சாரியை வந்து அழகு, அரசியின் அழகு, இன் சாரியை பெறுதல். நிலத்து இயல்பினா அது அஃறிணை பெயர். நிலம் கூட்டல் அத்து கூட்டல் இயல்பு, அத்து வந்துருச்சு சரியா. அதுக்கு நில நிலத்தியல்பு, நிலம் கூட்டல் அத்து கூட்டல் இயல்புனா நிலத்தியல்பு, அத்து சாரியை பெற்றது. அதான் அவற்று வழி மருங்கின் சாரியை பெருமே. அதாவது வேறாகிய நிற்கும் இரு மொழிகளுக்கும் மொழிகளை தம்முள் சேர்த்து வைக்கும் போது இயைந்து நிற்கும் எழுத்தோ சொல்லோ சாரியே ஆகும். அச்சாரியை பெரும்பாலும் பெயருக்கும் வேற்றுமை உறுப்புக்கும் இடையில வருமா. இப்போது நிலைமொழியும் வருமொழியும் ரெண்டு சொல்லு பிரிஞ்சு நிற்குது. அந்த ரெண்டு சொல்லுக்கும் அதை ரெண்டையும் சேர்த்து வைக்கிறப்ப அது என்னென்ன போடணும்னா எழுத்து போடணும் அல்லது சொல்லு, அந்த ரெண்டும் சேர்றதா சாரி. ஒரு எழுத்து எக்ஸ்ட்ரா போடுறோம் அல்லது சொல்லு சேர்க்குறோம், அதுதான் சாரியேங்கிறாங்க. அந்த சாரி எப்படி இருக்குன்னா பெயருக்கும் வேற்றுமை உறுப்புக்கும் இடையில இருக்கும். முதல்ல பெயராக இருக்கணும், அதுக்கப்புறம் வேற்றுமை உருபு ஒரு பெயர், அதுக்கப்புறம் சாரி, அதுக்கப்புறம் வேற்றுமை உருபு. அதான் அரசியின் அழகு அப்படிங்கிறது, அரசிங்கிறது பெயரா, அழகு இன்னுங்கிறது வந்து வேற்றுமை உருபு, அதை இடையில சாரியே வந்துச்சு அப்படிங்கிறாங்க. இன்னு இன் சாரியே வந்துச்சு, உயர்திணை அஃறிணை அப்படின்னு சொல்லி இன் சாரியை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்தது சாரி சாரியை மொழிகள். சாரியை மொழிகள்னா என்னென்ன சாரியை, நம்ம சாரியை சாரியனை இப்போ வேற்றுமை உறுப்புக்குன்னா எட்டுன்னு பார்த்தா ஆறு உறுப்பை பார்த்தோம். அதே போல் சாரியை சாரியைன்னு சொல்கிறோம். அது எத்தனை சாரியைனா ஒம்பது கூட்டல் எட்டு ஈக்குவல் பதினேழு. சாரியை வந்து தொல்காப்பியர் ஒன்பதாக சொல்லியிருக்காங்க, எட்டு வந்து எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்காங்க. இளம்பூரணாரும் நச்சரும் எட்டு சொல்லியிருக்காங்க, மொத்தமாக பதினேழுங்கிறாங்க. அவை தாம் அன்னே இன்னே வற்றே அத்தே அம்மே ஒன்னே ஆனே அக்கே இக்கே அன் என் கிளவி உளபட பிறவும் அன்ன என்ப சாரியை மொழியே. அதாவது என்ன அப்படின்னா இன்னு வற்று அக்கு அத்து, இன் வற்று அத்து அம்மே ஒன்னே அக் ஆனே அக்கே இக்கே என் என கிளவி. இது எட்டு வந்துரு ஒம்பது வந்துருச்சா? இன் பிறவும் என்பதனால தம் நம் நும் எம், இது மகரத்தில் முடிகிறது நாலு. தம் நம் நும் எம் மகரத்தில் முடியுதா? அப்புறம் ஞான்று கெழு, அப்புறம் உயிரெழுத்துல ரெண்டு ஏஐ, மொத்தமாக பார்த்தா அது எட்டு. தம் நம் நும் எம் ஞான்று நன் ஞான்று கெழு ஏஐ என்பன சாரியும் என்பார் இளம்பூரணாரும் நச்சினார்க்கினியாரும். தொல்காப்பியர் மட்டும் கேட்டாங்கன்னா ஒன்பது சாரிகை தான். சரியா? அதே இளம்பூரணாரும் பே நச்சரும் அப்படின்னு கேட்டாங்கன்னா எட்டு சாரிகை. மொத்த சாரிகை அப்படின்னு கேட்டாங்கன்னா பதினேழு. இன் சாரியில் இகரம் கெடுதல். இப்போ முதல்ல எடுத்திருக்கிறது இன்சாரி. இந்த சாரியை எல்லாம் தான் இப்போ பார்க்க போகிறோம். அதில் இன்சாரியில் இகரம் கெடுதல். இன் அப்படிங்கிறதுல ஈ ஒன்று இன்னு ரெண்டு எழுத்து இருக்குது. அதில் வந்து ஈ வந்து முதல் எழுத்து கெடுதல் அப்படின்னா அவற்றுள் இன் எனினும் இகரம் ஆவின் இறுதி முன்னர் கெடுதல் உரித்தும் ஆகும். அவற்றுள் இன் என் இன் எனின் இகரம் இன்னுங்கிற இகரத்தில் ஆவின் இறுதி முன்னர் கெடுதல். ஆவின் இறுதினா ஆவுக்கு பின்னாடி இன்னு வருமா? அதாவது ஆ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி, ஆங்கிறது ஓரெழுத்து ஒரு மொழி, அச்சொல்லில் பின்னர் இன் என்னும் சாரியே வரும். அப்போது அச்சாரியில் முதலெழுத்தாகிய இகரம் கெடும், நகர ஒற்று மட்டுமே நிற்கும். சரியா? ஈ ஆங்கிறது ஓரெழுத்து ஒரு மொழி, அதுக்கு பின்னாடி ஐ வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஆ அதோட இன்னு வந்து சாரியை பெறுது. ஆ கூட்டல் இன்னு கூட்டல் ஐ அப்படின்னா அதில் ஈ வந்து கெட்டுருது. அந்த இன்னில் இருக்கிற இகரம் கெட்டுருச்சுன்னா ஆணை ஆணை. ஆகாரத்திற்குரிய விதி ஆகார ஈராகிய மா என்பதற்கும் பொருந்தும். இப்போ மாவுக்கும் பொருந்துங்கிறாங்க. ஆகார இறுதி அப்படிங்கிறப்ப மாவுக்கும் பொருந்தும் ஆணை அப்படிங்கிறாங்க. மா கூட்டல் ஐனா மா அப்படிங்கிறது இன்னு சரியே பெற்றுச்சு. மா கூட்டல் இன்னு கூட்டல் ஐயா, அதில் ஈ கெட்டு போயிருமா? மா இன் ஐ அப்படிங்கிறது மானை. கெடுதலும் உரித்து என்பதால் கெடா. இது ரெண்டும் கெட்டுருச்சு. இன்சாரியை வந்து கெட்டுருச்சு, இன்சாரியில் இருக்கிற ஈ வந்து கெட்டுருச்சு. அதுதான். ஆனால் ஓரெழுத்து ஒரு சொல்லாக இருக்கணும், அதுக்கு பின்னாடி வர எழுத்து ஐயா இருந்து இருந்தால் இன்சாரியை பெறும். இன்சாரியை வந்துல ஈ வந்து அடிபட்டு போயிடும், மீதி ஆணை மானை. இப்போ இதெல்லாம் கெட்டுருச்சுன்னு சொல்லும். அப்போனா கெடாமல் கூட இருக்கும் அப்படின்னா என்ன அப்படின்னா ஆண் கூட்டல் இன்னு கூட்டல் ஐன்னு இருக்கா? ஆ ஆவினை ஆ கூட்டல் இன்னு கூட்டல் ஐ அப்படின்னா அந்த இடத்த இன்னு வந்துருச்சு. ஆ கூட்டல் இவ்வு கூட்டல் இன்னு கூட்டல் ஐ அப்படின்னா இந்த இடத்த ஆங்கிறது எது வந்துருச்சுன்னா உடம்படுமை வந்துருச்சு. ஆ வந்துருச்சுன்னா மீ இல்லை இ ஈ ஐ வந்ததுன்னா எகரம் வரும், மற்றது எல்லாத்துக்கும் வகரம் வரும்னு உடன்படுமையில் பார்த்துருக்கோம். அதனால் நிலைமொழியில் இரு நிலைமொழியில் இறுதியில் ஆன்னு வந்துருச்சு. ஆன்னு வந்தால் இந்த இடத்த வகரம் தானே தோன்றும். ஆ இன்னுக்கு வந்து என்ன வகரம் தோன்றுச்சு. ஆ கூட்டல் இவ்வு கூட்டல் இன்னு கூட்டல் ஐ அப்படின்னா ஆவினை, ஈ வந்து கெடலை. சரியா? வகர உடம்பை தோன்றியது. மாவினை, மா கூட்டல் இன்னு கூட்டல் ஐன்னு போடுறோமா, மா ஆ இதுலேயும் அகரம் தானே தோன்றிருக்கு, அதனால் வகரம் தானே வரும். மா வி மாவினை, மா கூட்டல் இவ்வு கூட்டல் இன்னு கூட்டல் ஐ மாவினை. அந்த அந்த ரெண்டில் ஆணை மானைனா வந்து இகரம் கெட்டுருச்சு, ஆணை மானையில் இகரம் கெட்டுருச்சு. இதில் வந்து ஆவினை மாவினை அப்படின்னா இகரம் கெடாமல் அப்படியே வந்துருச்சு. அதுக்கப்புறம் இன்சாரியை, இன்சாரியின் நகர ஒற்று நகரமாக தெரிதல். இன்சாரியை இப்போ வந்து இன்சாரியில் வந்து கடைசியில் இன்னுங்கிற நகரம் வந்து திரி வேற எழுத்தா தெரியுது. நகரம் வந்து அள அளவாகும் மொழி முதல் நிலை இய உயிர் மிசை நக் நக்கான் ரக்கான் ஆகிய நிலைத்தே. அளவாகும் மொழி முதல் நிலை இய உயிர் மிசை நக்கான் ரக்கான் ஆகிய நிலைத்தே அப்படின்னா உயிர் மிசைனா குற்றியலுகரத்தை தான் உயிர் மிசைன்னு சொல்லியிருக்காங்க. நகரம் வந்துச்சுன்னா ரகரமாக மாறிடுமா. ரெண்டு சுழி நான் வந்துச்சுன்னா வந்து வல்லின ரகரமாக மாறிடுமா. அளவு பெயர் வருமொழியாய் வருமொழியாய் பின் இருக்குமா. அதற்கு முன் குற்றியலுகர எண்ணு பெயர் மொ நிலைமொழியாய் நிற்கும். அதனை சார்ந்து இன்சாரியே வரும். அவ இன்சாரியில இன்னில் இருக்கிற நகர ஒற்று வந்து ரகர ஒற்றாக தெரியும். அதுக்கு எடுத்துக்காட்டு பதிற்றக்கால் அப்படிங்கிறாங்க. பதி பதிற்றக்கல் பதிற்றக்கல் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அதாவது இங்கே எடுத்துக்காட்டு அடுத்த பக்கத்தில் இருக்கு. பதிற்றக்கல்ங்கிறத இடத்துலையும் அது எடுத்துக்காட்டு. இதில் வந்து பத்து அப்படிங்கிறது வந்து எண்ணு பெயர். சரியா? இதில் வந்து பத்து அப்படிங்கிறது எண்ணு பெயர், அகல் அப்படிங்கிறது அளவு பெயர். அதாவது நிலைமொழியில் முதல்ல நிலைமொழியில் வந்து எண்ணு பெயராக இருக்கணும், வருமொழியில் அளவு பெயராக இருக்கணும். அப்படி இருக்கிற சமயத்தில் பத்து கூட்டல் இன்னு வந்து புணரும், இன்னு வந்து சாரியே வரும். பத்து கூட்டல் இன் கூட்டல் அகலம். மொதல் ஸ்டெப்பில் வந்து இன் வந்து சாரியே பெறுதல். ரெண்டாவது ஸ்டெப்பில் அந்த உகரம் இருக்கல்ல, குற்றியல் உகரம், பத்து கூட்டல் ஊ அப்படிங்கிறப்ப தூ தூவில் தான் உகரம் இருக்குது, அந்த குற்றியல் உகரம் அது வந்து கெட்டு போயிடும். அதை பத்து இன்னு அகல் அப்படின்னா நிலைமொழியில் தூ கெடுதல். அதுக்கப்புறம் மூணாவது ஸ்டெப்பு அதை எப்படி பா இத்து கூட்டல் ஈய சேர்த்துனா தீயா மாறிடும். பதின் பது பத்து கூட்டல் இன்னில் தூ தான் கெட்டு போயிருச்சுன்னு பார்த்துட்டோமா, இத்து கூட்டல் ஈ தானே இருக்கும் தீ. அப்புறம் அகல் பதின் கூட்டல் அகல், நிலைமொழியும் வருமொழியும் புணர்தல். சரியா? அதுக்கப்புறம் பதின் அந்த நகரம் பதினில் இருக்கிற நிலைமொழியில் இறுதியில் நகரம் வந்து ரகரமாக மாறிடுது பதிர் அப்படின்னு. அகல் அப்படியே தான் இருக்கும். நிலைமொழியில் நகர ரகரமாதல் அஞ்சாவது ஸ்டெப்பில். அதுக்கப்புறம் பதிற்று பதிற்று அப்படிங்கிற ப்ளஸ் அகல்னா பதிற்றக்கல் அப்படின்னு வந்திருக்கு. பதிற்றக்கல்னா அந்த ஈரோற்றா மாறிடுச்சு, ரகரம் வந்து ஈரோற்றா மாறி பதிற்றக்கல். அதாவது முதல் முதல் ஸ்டெப்பில் நிலைமொழியில் எண்ணு பெயராக இருக்கணும், வருமொழியில் அளவை பெயராக இருக்கணும். அப்படி இருந்தால் இன்சாரியை பெறும். ரெண்டாவது ஸ்டெப்பில் வந்து நிலைமொழியில் ஓ தூ உகரம் வந்து கெட்டுருச்சு. மூணாவது ஸ்டெப்பில் நிலைமொழியும் வருமொழியும் புணர்ந்துச்சு. நாலாவது ஸ்டெப்பில் நகர ரகரமாக ஆயிடுச்சு. அஞ்சாவது ஸ்டெப்பில் வந்து ஈரொற்றா மாறி பதிற்றக்கல் அப்படின்னு மாறிடுச்சு. முற்று என்பதனால் ஒட்டு இரட்டித்து, முற்று அப்படின்னு அந்த நூற்பாவில் முற்று அப்படின்னு சொல்கிறதுனால அது ஒற்று இரட்டித்து நிலைமொழியும் வருமொழியும் புணர்ந்தன. ஒற்று இரட்டியதுன்னா ரகரம் தானே அதில் ஒற்று, அந்த ரக ரகரம் வந்து ரெண்டு ரகரமாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் வற்று சாரியே வற்று சாரியில் வகர ஒற்று கெடுதல். வற்று சாரியில் வந்து வகர ஒற்று கெடுதல் அப்படிங்கிறது அப்போனா வா மட்டும் கெட்டு போயிடுச்சுன்னா இற்று தான் இருக்கும். வற்றுங்கிறது மூணு எழுத்து, வா இற்று வற்று, அதில் வா கெட்டு போயிடும். சாரியில் வகர ஒற்று கெட்டு போயிடுச்சுன்னா இற்று மட்டும்தான் இருக்கும். சரியா? ரெண்டு எழுத்து இருக்கும். வ வக்கான் மெய்க்கட சுட்டு முதல் ஐ முன் ரக்கான் நிற்றல் ஆகிய பண்பே அப்படிங்கிறாங்க. வக்கான் மெய்க்கட சுட்டு முதல் ஐ முன் அக்கான் நிற்றல் ஆகிய பண்பேனா சுட்டெழுத்தை முதலாக உடைய ஐகார ஈட்டுச் சொல் அவை இவை உவை என்பனாகும். அச்சொற்கள் முன் வற்று சாரியே வரும். அவ்விடத்து அச்சாரியில் உள்ள வகர ஒற்று கெட அற்று ஆகிய புணரும். சுட்டெழுத்துனா என்னது? ஆ இ உ, அதோட ஐ சேர்த்தா என்ன? அவை இவை உவை அப்படின்னு நம்ம மாற்றுவோம். அதோட ஐ வந்து சேர்ந்துச்சுன்னா அதை மாற்றிடுவோம், அதுக்கு வற்று சாரியே வரும் அப்படிங்கிறாங்க. அவை கூட்டல் வற்று கூட்டல் ஐ, அவட் அவற்று சாரியே பெ பெற்றுச்சா. அப்புறம் அவை கூட்டல் அந்த வ வையில வந்து இவ்வு கெட்டு போயிடும். இவ்வு கூட்டல் ஐ தானே, அதில் இவ்வு கெட்டு போயிடுச்சுன்னா அற்று, அவை அற்று ஐ வற்று சரியா அற்று ஆதல் அப்படின்னு போடுறோம். அப்புறம் ஐ கூட்டல் ஐ அவை, அவையில் வந்து ஈ கூட்டல் அற்று கூட்டல் ஐனா யகர உடம்பை நோன்றியதே. அப்படி யகர உட யகர உடம்பைனா ஆ இ இ ஐ வந்துச்சுன்னா எகர உடம்பை மெடிமை தோன்றியது அப்படிங்கிறது அவை அவை எற்றை அப்படின்னு மாறிடுச்சு. அதாவது நிலைமொழியில் முதல்ல வந்து சுட்டு பெயராக இருக்கணும், அதுக்கப்புறம் ஐயோட புணரணும், அவை ஐவை உவைங்கிற மாதிரி இருக்கும். அந்த சொல்லுக்கு முன்னாடி வற்று வந்தால் அந்த சாரியில் உள்ள வகரம் வந்து வா வா கெட்டு அற்று புணரும். வற்றுங்கிறதுல வாவை கெட்டு அகரம் புணரும், அதுதான் அவை எற்றை அவற்றை அப்படிங்கிறாங்க. அப்புறம் நகர ஈற்று சாரியில் நகர ஈற்று சாரியில் ஈறு அப்படின்னா நகர ஈறுன்னா ந நிலைமொழியில் இறுதியில் நகரமாக இருக்கணும், நகரம் வந்து ரகரமாக தெரிதல். நக்கான் ரக்கான் நான்கன் உறுப்பிற்கு, நக்கான் ரக்கான் நான்கன் உறுப்பிற்கு அப்படின்னா நாவும் ராவும் நான்கன் உறுப்பிற்குனா நகரத்தை ஈராக உடைய சாரிய முன் நான்காம் வேற்றுமை உருபு வரும். அவ்விடத்து நகர ஒற்று ரகர ஒற்றாக தெரியும். அந்த சாரியை இப்போ வந்து சாரியை வந்து ஒம்பது சாரியை பார்த்தோமா, அதில் கடைசியாக நா அப்படிங்கிற முடிகிற சாரியை மொத்தம் நாலு. அதான் இன்னு ஒன்று ஆணு அன்னு அன்னு ஆணு இந்த நாலு இந்த நாலு வந்து ரெண்டு சுழி நான் கடைசியாக முடியறனால சொல்கிறாங்க. அப்படி இருந்தால் இன்னு ஒன்று ஆணு ஆண் அன்னு ஆணு இந்த நகர ஒற்று வந்தால் ரகர ஒற்றாக மாறுமா. இப்போ விழா கூட்டல் இன் அப்படின்னு பார்க்குறோமா, விழா கூட்டல் இன் விழா கூட்டல் இன் அப்படின்னா அதில் அகரம் விழா இன்னு இன்னு போட்டுக்கோ, விழா கூட்டல் இன்னு கூட்டல் கூ விழவிற்கு. அந்த நகரம் என்னவா மாறுது, ரகரமாக மாறுது. கோ கூட்டல் ஒன் கூட்டல் கோ கூ அப்படின்னா கோவர்க்கு. ஒரு பக்து அப்படின்னா ஒரு பக்து கூட்டல் ஆண் கூட்டல் கூ ஒரு பார்க்கு. அதாவது அந்த நா வந்து ராவா மாறிடுச்சு. அது கூட்டல் அன்னு கூட்டல் கூ அப்படின்னா அதற்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆண் சாரிகைக்கு சிறப்பு விதி. இப்போ நாலு சாரியை பார்த்தோம், அது நகர ஈற்றுச்சாரியை. அதிலுக்கு ஆண் சரிகைக்கு சிறப்பு விதி. ஆண்கிறதுக்கு ஆணின் நகரமும் அதற்றோர் அற்றே நாள் முன் வருவும் வள் முதல் தொழிலே அப்படிங்கிறாங்க. ஆண் ஆணின் நகரமும் ஆண் ஆணுங்கிற ஒரு சரி இருக்குதுல்ல, அதில் இருக்கிற நகரமும் முன்ன சொன்ன அந்த நாலு நாலு நகர ஈறு சாரியை மாதிரியே தான். ஆனால் அதுக்கு முன்னாடி ஆண் வந்து ஆணுக்கு முன்னாடி நாள் பெயர் வரணுமா, முன்னாடி வருமொழி நிலைமொழியில் நாள் பெயர் வ வரணுமா. அப்படி வந்துச்சுன்னா அதுவும் இது மாதிரி தாங்கிறாங்க. நாட்பெயர்களின் முன் வல்லெழுத்தை முதலாக உடைய வினைச்சொல் வரும். அவ்விடத்து தோன்றும் ஆண் சாரியையும் நகர ஒற்று கூறப்பட்டதைப் போல ரகர ஒற்றாதான் மாறும். அதாவது நிலைமொழியில் இறுதியில் நிலைமொழியில் வந்து நாள் பெயர் இருக்கணும். அப்புறம் வருமொழி முதல்ல வந்து வினை பெயராக இருக்கணும். அப்படி இருந்தால் மேலே சொன்ன நகரம் வந்து ரகரமாக மாறும். அதாவது பரணி கூட்டல் கொண்டான்.
பரணி கூட்டல் கொண்டான் அப்படின்னா பரணி கூட்டல் ஆண் கூட்டல் கொண்டான். பரணி அந்த ஆண்கிற இருக்கிற நகரம் வந்து கெட்டு ரகரமாக மாறிடும். பரணி கூட்டல் ஆர் கூட்டல் கொண்டான், பரணியார் கொண்டான். அந்த நகரம் வந்து ரகரமாக தெரிந்துச்சு. அப்புறம் அத்து சாரியில் அகரம் கெடுதல். அத்து சாரியே அத்து அப்படிங்கிறக்கா ஆ இத்து மூணு எழுத்தா, அதில் ஆ கெட்டுச்சுன்னா இத்து மட்டும்தான்ப்பா இருக்குங்கிறாங்க. அத்தின் அகரம் அகரமுனை இல்லை அப்படிங்கிற அகரத்தை ஈராக உடைய சொல்லின் முன் அத்து சாரியே வந்து புணரும். அப்போது அத்து என்பதில் உள்ள அகரம் கெடும். மக குட்டல் கை அப்படின்னு இருக்கா, மா மா காங்கிறது அந்த நிலைமொழியில் இறுதியில் அகரம்தான் இருக்குது. கையுங்கிறது வந்து கையோடு என்ன புணரும், அத்து புணருது. மக குட்டல் அத்து குட்டல் கை, மக குட்டல் அகரம் கெட்டுருச்சுன்னா இத்து குட்டல் கை மகத்து கை. மகத்தில் மகா அப்படின்னா அகர அத்து சாரியை பெறும். அந்த அத்து சாரியில் ஆ கெட்டு போயிடும், இறுதி இத்து தான் இருக்கும். இப்போ மக குட்டல் இத்து குட்டல் கை மகத்து கை. விளக்கம், மகம்னா இளமை, இளமைனா வந்து விரவு பெயர், உயர்தனிக்கும் வரலாம் அக்ரணிக்கும் வரலாம் மகங்கிறது. மக அப்படின்னா அகரம், அகர இயல்பு ஈறு, அகர ஈறு பெற்றுச்சு. மக கா வந்து இக்கு கூட்டல் ஆணு சேர்றோமா, அதனை இயல்பு வந்து அகர ஈறு தான். அப்புறம் மரம் குட்டல் கிளை அப்படின்னு இருக்கா, அதில் இருக்கிற மரம் வந்தால் அத்து, மரம் குடல் அத்து குடல் கிளையா, அந்த மகரத்தில் இம்மு கெட்டுருச்சு, இம்மு கெட்டு ஆவும் கெட்டுருச்சு, மரத்து கிளை. மரம் என்பதில் உள்ள மகரமை விதிப்படி கெட்டு மகரம் என அகர அகர ஈராய் நின்றது. மர என அகர ஈராய் நின்றது. இது விதி ஈறு ஆகும். விதி ஈறுனா என்னது, மரத்தில் மகரம் இம்மு கெட்டு போயிடும், அதில் அத்துல இருக்கிற அகரம் கெட்டு போயிடும், அதனால மரத்து கிளை, மரத்து கிளை. அதுக்கு அடுத்த நுட்பா இக்கு சாரியில் இகரம் கெடுதல். இக்கு சாரியில் இகரம் கெடுதல்னா இக்கின் இகரம் இகரமுனை இற்று அற்றே, அற்றேனா அது மாதிரியே தான் அப்படிங்கிறாங்க. இக்கின் இகரம், இகரத்தை ஈராகுடைய சொல்லின் முன் இக்கு சாரியை வந்து புணரும், அந்த இக்கு சாரியில் உள்ள இகரம் கெடும். இப்போ ஆடி அப்படின்னு இருக்கா, நிலைமொழியில் இறுதியில் டி இருக்கு, அப்போ அந்த நூற்பாவில் அகர இறுதியாக இருந்தது, இது வந்து இகர இறுதியாக இருக்குது. ஆடி கூட்டல் கொண்டான், ஆடி கூட்டல் கொண்டான் இருக்கா, அதில் ஆடி அப்படிங்கிறத இடத்துல இகரம் வந்திருக்கு. ஆடி கூட்டல் இக்கு கூட்டல் கொண்டான். மர அந்த இடத்த அகரத்துக்கு அத்து வந்துச்சு, இது வந்து இகரத்துக்கு இக்கு வருது. அகரத்துக்கு அத்து, இகரத்துக்கு இக்கு. அவன் ஆடி கூட்டல் கொண்டான் இருக்கான், ஆடி கூட்டல் இக்கு கூட்டல் கொண்டான் அப்படிங்கிறப்ப ஈல வந்து ஈ அடிபட்டு போயிரு, இக்கு தான் இருக்கு. ஆடிக்கு கொண்டான் அப்படின்னா ஆடிக்கு கொண்டான். வல்லெழுத்து மிக்கது, அதை அதுக்கு இனமான வல்லெழுத்து மிக்கது. ஃபஸ்ட்டு நி நிலைமொழியில் இறுதியில் இகரமாக இருக்கணும், அதுக்கப்புறம் இக்கு சரியை பெறும், இக்கில் இருக்கிற இகரம் கெடும், இகரம் கெட்டு ஆடிக்கு கூட்டல் கொண்டான் இருக்கும், அதுக்கு இனமான வல்லெழுத்து இக்கு வந்துடும், ஆடிக்கு கொண்டான். அதுக்கடுத்து ஐகார ஈற்றில் முன் இக்கின் இகரம் கெடுதல். ஐகார ஈற்றில் ஐகார ஈற்றின் முன் இக்கின் இகரம் கெடுதல். ஐகார ஈரா இருக்கணும், அதில் வந்து இக்குல வந்து இகரம் கெடுதல். அந்த இந்த இக்குல இகரம் கெட்ட மாதிரி தான். ஐயியல் முன்னரும் அவ்வியல் நிலையும். அதாவது இக்கு சாரிகைக்கு வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இதுவும். ஐ ஐகாரத்தை ஈராக உடைய சொல்லின் முன் முன்னரும் இக்கு சாரியை வரும். அது மேற்கூறப்பட்ட நூற்பா விதி கெட்டு முடியும். சித்திரை கூட்டல் கொண்டான் அப்படின்னு இருக்கா, அந்த ஐ தானே இறுதியாக இருக்குது. நிலைமொழியில் இறுதியில் ஐயை பார்த்துக்கணும். இது வந்து ஐகாரத்தை இறுதியாக கொண்டதுன்னு பார்த்துக்கிட்டு சித்திரைக்கு வந்து இக்கு வருது. இக்கு கூட்டல் கொண்டான்ல இகர் அடிபட்டு போயிடும். சித்திரைக்கு கொண்டான், அந்த காவோட வல்லெழுத்து மிக்கது, அதனால சித்திரைக்கு கொண்டான். அதாவது அத்துசாரியில் அகரம் கெடுதல் அப்படின்னா அந்த நிலைமொழி இறுதியில் அகரம் இருக்கான்னு பார்த்து அத்து போட்டுக்கணும். இக்கு சாரியின் இகரம் பெறுதல் அப்படின்னா இக்கின் இகரம் இகரமுனை இல்லை அப்படின்னா அந்த நிலைமொழியில் இறுதியில் இகரமாக இருக்கணும், இக்கு சாரியை பெறும். ஐயின் முன்னரும் அவ்வியல் நிலையும்னா ஐகார ஈற்றியில் ஐகார நிலைமொழியில் இறுதியில் ஐகாரமாக இருக்கணும், அது இக்கில் இகரம் கெடும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் அக்கு சாரியில் இறுதியில் இக்கு கெடுதல். அக்கு சாரியில் இறுதியில் இக்கு கெடுதல். அக்குக்காரத்தில் இறுதியில் இக்கு கெட்டுருச்சுன்னா ஆ மட்டும் தான் நிற்குங்கிறாங்க. இக்கு கெடுதல். அக்குங்கிறது மூணு எழுத்து, அதில் இக்கு போயிடுச்சுன்னா மீதி ரெண்டு எழுத்து தான் இருக்கும். சரி, அந்த அக்கு ஆ மட்டும்தான் இருக்கும். எப்பெயர் முன்னரும் வல்லெழுத்தும் வரும் வழி அக்கின் இறுதிமை மிசையோடு கெடுமே குற்றியலுகரம் முற்றத் தோன்றாதே. எப்பெயர் முன்னரும் வல்லெழுத்து வருவழி அக்கின் இறுதிமை மிசையோடு, மிசைனா என்னதுன்னா இந்த இடத்துல குற்றியலுகரம், குற்றியலுகரம் முற்ற தோன்றாது, குற்றியலுகரம் தோன்றாதுங்கிறாங்க. எவ்வகைப்பட்ட பெயர் சொல்லாரும் பெயர் சொல்லின் முன்னரும் வல்லெழுத்தை முதலியாடைய சொல் வந்து புணரும் போது அக்கு சாரியை பெறும். எந்த வகை பெயராக இருந்தாலும் சரி, எவ்வகைப்பட்ட பெயரா பெயர் சொல்லாக இருந்தாலும் பெயர்ச்சொல் முன்னரும் பெயர்ச்சொல் முன்னரும் வல்லெழுத்தை முதலாக உடைய சொல் வந்து புணரும். வல்லெழுத்து இருக்குல்ல, அந்த சொல் வந்து புணரும். அப்படி வந்து சொல் புணரும் போது அது வந்து என்ன சாரியை பெறும்னா அக்குச்சாரியை பெறும். அதுதான் அவ்விடத்து அக்கின் இறுதி நின்ற உகரம் அது ஏறிய வல்லெழுத்தோடு அதற்கு முன் நிற்கும் ஒற்றோடும் கெடும். அகரம் கெட்டும் அகரம் மட்டும் கெடாமல் நிற்குங்கிறாங்க. அதாவது குன்று கூட்டல் கூகைன்னு இருக்கா, குன்று அப்படிங்கிறதுல அந்த அக்கு சாரியை பெறும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் அக்கு சாரியை, அதில் இக்கு கெட்டுருச்சுன்னா குன்று கூட்டல் ஆ கூட்டல் கூகை அப்படின்னு தான் இருக்கும். அந்த இடத்த குன்றங்கூகை, அந்த ரூ அந்த நிலைமொழியில் இருதில் உகரமும் கெட்டு ராவாக மாறிடும். ரு இரு கூட்டல் ஆ ரா, குன்றங்கூகை. அதாவது நிலைமொழி குன்றம் கு குன்று கூட்டல் கூகைனா அக்கு சாரியை பெறும், அக்கில் இக்கு கெட்டு போயிடும், ஆ மட்டும்தான் இருக்கும். நிலைமொழியில் உகரமும் கெட்டு போயிடும், உகரம் வந்து அது வந்து ரகரமாக மாறிடும். மன்று கூட்டல் மன்று கூட்டல் பெண்ணைனா மன்று கூட்டல் அக்கு கூட்டல் பெண்ணை அப்படிங்கிறப்ப அக்கு அக்கில் ஆ மட்டும்தான் நிற்கும், இக்கு போயிடும். மன்று கூட்டல் ஆ கூட்டல் பெண்ணை மன்ற பெண்ணை, அந்த உகரமும் கெட்டு மன்ற பெண்ணையாக மாறிடுது. அம்சாரியில் மகரம் திரிதல். அடுத்தது அம்சாரியில் ம் அம்சாரியில் மகரம் திரிதல். இப்போ ரெண்டு அம்சாரியை சொல்கிறாங்க. முதல் நூற்பாவில் மகரம் வந்து திரியும், ரெண்டாவது நூற்பாவில் வந்து ம மகரம் வந்து கெட்டு போயிடும், மகரம் வந்து கெட்டு போயிடும். அம்மின் இறுதி காச த காலை ஆ மெய் திரிதல் ஞான ந ஆகும். அம்மின் இறுதி, அம்மு அம்மின் இறுதி அப்படின்னா அம்முங்கிறது இடத்துல காச காச த அப்படின்னா அந்த காவோட இணை எழுத்து ஞ ngா, காவுக்கு ngா, சாவுக்கு ஞா, தாவுக்கு நா. அதுதான் அங்கே கீழே வந்து காச தன்னு கொடுத்துட்டு கீழே அதுக்கு இனமான ஞ ந ந கொடுத்துருக்குறாங்க. அதை அம்மின் இறுதி காச த காலை கூ மெய் தன்மை திரிந்து தன்னோட மெய் திரிந்து ஞானமாக மாறும். இது ஈஸியாக நுட்பா. காச த க என்னும் கா ச த என்னும் வல்லெழுத்தை முதலாக உடைய சொற்கள் முன் அம்சாரியை தோன்றுமா. கசதப முன் என்ன சாரியை தோன்றும்னா அம்சாரியை தோன்றும். அதன் ஈற்றெழுத்தாகிய மகரம் வரும் எழுத்துக்களுக்கு ஏற்ப ஞ ங ஞ ந எனும் தெரியும். அதாவது புலி குட்டல் கோடுன்னு போடுறாங்களா, அம்முசாரின்னு சொல்லிட்டாங்க. இந்த மூணு எழுத்து வந்து அம்சாரியை தான் வரும். அந்த அம்சாரியை வரப்ப அந்த நி நிலைமொழி வ வருமொழியில் முதல்ல கா வந்தோன்னா காவோட இனம் ங்கா வந்துருச்சு, புளியங்கோடு. புளி குடல் செதில், புளி குட்டல் அம் குட்டல் செதில் சாரியை போட்டுட்டோமா, அந்த செதில் அது சேனா அதனோட இன எழுத்து இஞ்சு, ஷா ஷாதான இஞ்சு, புளியஞ்செதில். புளி குட்டல் தோல்னா புளி குட்டல் அம் குட்டல் தோல், அந்த தாவோட இது வந்து ஞ இனம் வந்து ஞ நா புளியந்தோல். அம்சாரியின் மகரம் கெடுதல். அது வந்து மகரம் வந்து தெரியுது. இப்போ மாவுக்கு பதிலாக வேற ஒரு எழுத்து வந்து தெரிஞ்சிருச்சு, அதனோட இன எழுத்து தெரிஞ்சிருச்சு, இது வந்து கெட்டே போயிருங்கிறாங்க. அம்சாரியில் மகரம் கெட்டுருச்சுன்னா ஆ மட்டும்தான்ப்பா நிற்கும் அப்படிங்கிறாங்க. மென்மையும் இடைமையும் வரவும் காலை இன்மை வேண்டும் என்பனார் புலவர். அப்படின்னா மென்மை மென்மைனா மெல்லின எழுத்து, இடைமைனா இடையின எழுத்து. மெல்லின எழுத்து இடையின எழுத்து வந்துச்சுன்னா முதலாக உடைய சொற்கள் வந்து புணரும். அப்படி வந்துச்சுன்னா அம்சாரியில் உள்ள இறுதியில் உள்ள மகரம் ஒற்று கெடுங்கிறாங்க. அம்சாரியில் உள்ள மா அப்படிங்கிற எழுத்து ஒற்று வந்து கெட்டுரும் அப்படிங்கிறாங்க. புளியங்கூட்டல் ஞெறி அப்படின்னு சொல்கிறாங்களா, ஞெறி. அந்த புளி கூட்டல் அம்மு அம்சாரி தானே சொல்கிறாங்க. புளியங்கூட்டல் அம் கூட்டல் சரி அப்படிங்கிறப்ப அந்த இடத்த புளியஞ்செறி, புளியஞ்செறி. புளி குட்டல் யாழ் அப்படின்னா புளி குட்டல் அம்மு குட்டல் யாழ் புளிய யாழ். அந்த இடத்த வந்து அதனோட இனா எழுத்து வரல, அதுக்கு பதிலாக கெடுதல் அப்படின்னா இம் இம்மு மட்டும்தான் கெட்டுருச்சு. அது வந்து ஏன் வந்து யகர உடம்பை வந்திருக்கு அப்படின்னா அந்த நூ அந்த நூற்பாவில் கூட நம்ம பார்ப்போம். யகர உடம்பை ஈ ஈ ஈ ஈ ஈ ஐவழி யவ்வும் ஏனைய வகரமும் இருவழியும் ஏ வரும்னு பார்த்துருக்குறோம். இதில் வந்து நம்ம புளி ஈ வந்திருக்கு, அதனால ஈ வந்து என்ன வரும்? நிலைமொழியில் இறுதியில் புளி லீ வந்து ஈ, அதனால ரெண்டுக்கும் யகர உடம்பை வந்துருச்சு. புளியங்குடல் நெறினா புளியஞ்செறி, புளி குடல் யாழ்னா புளிய யாழ், யகரம் வந்து வந்துருச்சு, யகர உடம்பை வந்துருச்சு. அடுத்த நுட்பா இன்னின் வேற்றுமை இன் சாரியை வேண்டாமை. இன் வேற்றுமை இன் வேற்றுமை முன் இன் சாரியை வேண்டாமை. இன்னுங்கிறதும் வேற்றுமையில் இருக்குது. இன் வேற்றுமை அப்படின்னா ஐந்தாம் வேற்றுமை. அதே மாதிரி சாரிகையிலையும் இன் இருக்குது, அதனால ரெண்டும் ஒன்றா சேராது அப்படிங்கிறாங்க. இன் என வரும் வேற்றுமை உருபிற்கு இன் என் சாரியை இன்மை வேண்டும். ஐந்தாம் வேற்றுமை உருபு இன்னு, அதை அதனை பெயர்கள் ஏற்கும்போது இடையில் இன்சாரியை தோன்றாது, அப்படி இன்சாரியை தோன்றாதுங்கிறாங்க. விழா குட்டல் இன் அப்படிங்கிற விழாங்கிறது பெயர், இன்னுங்கிறது வந்து வேற்றுமை உருபு. இது ரெண்டையும் சேர்த்துறப்ப விளவின் அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். ஒரு பெயரோடு வேற்றுமை சேர்ந்துருந்தா விளவின். அதே மாதிரி இன்னுங்கிற சாரி எப்படி வேணா விழா குடல் இன்னு குடல் இன் அப்படிங்கிறப்ப வில விளவினின் என்று எழுதக்கூடாதாமா, எழுதவே கூடாதான். ஆனால் ஒரு சில இடத்துல வருமா இன்சாரி வரும். அதுக்கு தான் பாம்பு பாம்பினின் கடிது தோல். அதில் வந்து பாம்பு அப்படிங்கிறது இயல்பாக வந்துருச்சு. இன்னு இன்னில் இருக்கிற சாரியே வந்துருச்சு, இடையில சாரியே வந்துருச்சு, இன்னில் வேற்றுமை உறுப்பு. அதாவது பாம்பு அப்படிங்கிறது நிலைமொழியில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வேற்றுமை வந்து இறுதியில் இருக்குது, வேற்றுமை உறுப்பு இன்னுங்கிறது விரிவில் இடையில வந்து சாரியே புகுந்திருக்கு. இன் என்னும் இன் வேற்றுமை முன் இன் சாரியை தோன்றாமை, இன் இன் வேற்றுமை முன் இன் சாரியை தோன்றாமை.
அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளத்துடன்.